உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha Sha வைப்ஸ் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிமேல் நீங்கள் நகைக்கடன் வாங்கணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற நகையில் இத்தனை கேரட்டுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நகைக்கடன் வாங்க முடியும். உங்ககிட்ட இருக்கிற நகை உங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டு பில்லை காமிச்சா மட்டும்தான் நகைக்கடன் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை வட்டியை மட்டும் கட்டி ரெனியூ வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் அந்த ரூலும் தலைகீழ மாறப்போகுது. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த நகைக்கடனில் வரக்கூடிய வித்தியாசமான புதிய ரூல்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எப்படி நகை அப்படின்றது ஒரு யூனிவர்சல் கரன்சியோ அதே மாதிரி நம்ம ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளாலும் நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ண முடியும். Crud Academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் artificial intelligence, app development, full stack development, data science இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் எடுத்து திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆன்லைன் கிளாஸஸ் மட்டும் இல்லாமல் Chennai, Madurai, Coimbatore, Bangalore இந்த இடங்கள்ல நேரடி கிளாஸஸும் எடுக்கிறாங்க. Crud Academy எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரியான கோர்சஸ் எடுத்துக்கிட்டாலும் கூகுளில் இவங்களோட ரிவ்யூ நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் shaa boo three சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நீங்கள் என்ன கோர்ஸ் படித்தாலும் சரி, நீங்கள் shaa boo three சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ விட ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க. Crud Academy contact detail பின் டு டாப்ல வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணி திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். நகையை வச்சு கடன் வாங்குறது அப்படின்றது இன்னைக்கு நேற்று கிடையாது, ஐயாயிரம் வருடமா நம்ம ஊர்ல இருக்கு. இன்னைக்கு நான் வந்து டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னா எங்க அம்மா அவங்களுடைய நகையை அடகு வச்சு தான் என்னை வந்து படிக்க வச்சாங்க. ஸோ அந்த ஐயாயிரம் வருஷமா இந்த சிஸ்டம் வந்து நம்ம ஊர்ல நம்ம மண்ணில் வந்து இருக்கு. இந்த ஆர்பிஐ இந்த சிஸ்டம்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒழுங்குமுறை நடைமுறையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூறு வருஷமா தான் இருக்கு. பேங்க்கை பாதுகாக்கணும், பேங்க்குக்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா கிரெடிட் கார்டு கொடுக்கறதுல லிமிடேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வைக்கலாம். மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் கடன் கொடுக்கறது அப்படின்றதுல லிமிடேஷன் வைக்கலாம். ஏன்னா அவங்களாம் கடன் வாங்கிட்டு நாட்டை விட்டு எஸ்கேப் ஆயிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நகைக்கடன் அப்படின்ற பேர்ல ஆர்பிஐ வந்து புதுசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்கு. அதுல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மிடில் கிளாஸையும் ஏழை பாழைகளையும் கழுத்து பிடிச்சி நெரிக்கிற மாதிரி தான் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்கு. அதுல இப்போ ஒன்பது ரூல்ஸ் வந்திருக்கு. இதற்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு ரூல் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நீங்க இப்போ பேங்க்ல வந்து கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ரெனியூ பண்ணணும். ஸோ வருஷத்துடைய எண்டில் இருந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வட்டியெல்லாம் மாதம் மாதம் ஒரு சிலர் கொடுப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்க முடியலன்னா ரெண்டு மூணு மாதம் சேர்த்து சேர்த்து கொடுப்பாங்க. இப்படி பன்னெண்டு மாதம் முடிந்ததுக்கப்புறம் அந்த வட்டி மட்டும் கட்டியிருந்தாலே போதும், பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் ரெனியூ பண்ணி மறுபடியும் அந்த நகையை வந்து அடகு வைக்க முடியும் பேங்க்ல. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக என்ன ரூல் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனுக்கான வட்டி மட்டும் கட்டினால் போதாது. பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் அந்த வட்டி கட்டினதோட சேர்த்து ரெனியூ பண்ணும்போது அந்த அசல் எடுத்துகிட்டு போய் பேங்க்காரங்கள்ட்ட கொடுக்கணும். பேங்க்காரங்கள்ட்ட அசல் எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க நகையை உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. அந்த நகையை வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு தான் மறுபடியும் அந்த நகையை எடுத்துகிட்டு போய் இந்தாங்கன்னு அடகு வைக்க முடியுமா? இது எதுக்குங்க மூக்கை இப்படி போய் தோன்றாங்க அப்படின்றது புரியல. ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட காசு இல்லை அப்படின்றதுக்காக தான் பேங்க்ல போய் கடனே வந்து வாங்குறான். அந்த அஞ்சு லட்ச ரூபாய் வாங்கி என்ன பண்ணியிருப்பான், அவனுடைய பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பான். அப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணியிருப்பான், ஏதாவது கல்யாணத்துக்கு செலவழிச்சிருப்பான், இல்லைனா கல்விக்கு செலவழிச்சிருப்பான். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்ககிட்ட திடீர்னு எப்படி அஞ்சு லட்சம் வரும்? அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பேங்க்கில் நகையை மீட்கிறதுக்கு கந்து வட்டி யார்ட்டையாவது கடன் வாங்குவான். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து எனக்கு கடன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவான். கந்து வட்டி ஆளு உடனே கொடுத்துருவாங்களா? அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, பத்தாயிரத்து கொடு, இருபதாயிரம் கொடு, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டு நாள்ன்றது ஒர்க்கிங் டேல இருந்தால் பரவாயில்ல, சனி ஞாயிறுன்னு போச்சுன்னா இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் ஆகும். பேங்க் லீவு அப்படின்னு வந்துச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா டேட் வந்து போகும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டே வட்டி அப்படின்னு சொல்லிட்டு தனியாரில் ஒரு சிலர் வந்து வட்டி கொடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும், நடுத்தர மக்களுக்கு திண்டாட்டமாக இருக்கும். ஸோ இந்த ரூல் வந்து இன்னும் நடைமுறைக்கு வரல, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ சொல்கிறாங்க. ஸோ அந்த பத்து ரூலில் என்னை பொறுத்தவரைக்கும் இந்த ரூல் கண்டிப்பாக வரவே கூடாது அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுடைய ஒப்பீனியனையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்த ஒரு ஒன்பது ரூல் சொல்ல போகிறோம். அந்த ரூல்லையும் பொதுமக்களுக்கு எந்த ரூல்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதுவும் Middle Class மக்களுக்கு எந்த ரூல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐ வந்து இந்தந்த ரூல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ரூல்ஸில் பொதுமக்கள் நிறைய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில இண்டஸ்ட்ரியலில் இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதை பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ, ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நான் யாராக இருந்தாலும் நகையை போய் அடமானம் வைக்க போகிறோம், கடன் வாங்க போகிறோம்னா என்ன பண்ணணுமானா அந்த நகை நம்மளோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணுமா. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, ஒரு சில திருட்டு நகைகள்லாம் வந்துடுது அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. திருட்டு நகைன்றது எத்தனை சதவீதங்க வரும்? ஒரு சதவீதம் வரும் ஒரு ஏரியாவுக்கு, இல்லை ரெண்டு சதவீதம் வரும். அப்போ அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போடலாம்? ஆதார் கார்டை ப்ராப்பராக வாங்குங்க, அவங்க வீட்டு அட்ரஸை ப்ராப்பராக வாங்குங்க, இங்கே ஏற்கனவே வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து வச்சுருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணுங்கள், திருட்டு நகையான்றதை போலீஸ் மூலியமாக வந்து செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டால் பரவாயில்ல. இது உங்கள் நகை தானான்ற ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆதாரம் வேணும் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க, அப்போ பில் இருக்கணும் அப்படின்றது தான் அர்த்தம். அப்போ என்னோட தாத்தா நகையாக இருக்குது, இல்லை பாட்டி நகையாக இருக்குது, இல்லை எங்கள் மாமனார் வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து நகை போட்டிருக்காங்க கல்யாண வீட்டில் அப்படின்னா அதனுடைய பில்லெல்லாம் இப்போ இருக்குமா? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நகையோட பில்லெல்லாம் இருக்குமா? அப்போ பில்லு வந்து கம்பல்சரின்றது சொல்ல மூலியமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் பழைய நகையாக இருந்துச்சுன்னா அந்த நகைக்கு நீங்கள் கடன் வாங்கணும்னா அந்த நகையை எடுத்துகிட்டு போய் கடையில் போய் புது கோல்டாக மாற்றுங்க. அப்போ அதுக்கு செய்கூலி கொடுங்க, சேதாரம் கொடுங்க, ஜிஎஸ்டி கொடுங்க, புதுசாக பில்லை வாங்கிட்டு வந்து பில்லை காமிச்சு நீங்கள் வந்து நகைக்கு கடன் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக சொல்கிறாங்களா? சரி, ஓகே. அந்த பாயிண்டில் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது உங்கள் நகை தான் அப்படின்றதுக்கு ஒரு லெட்ரு வேணும்னு சொல்கிறாங்க. அந்த லெட்டரை வந்து யார் கொடுப்பா? இப்போ நானே வந்து இது என் நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு கொடுத்து சைன் போடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த விஷயத்தை மட்டும் சொன்னால் போதும்ல. நீங்கள் பில் இருக்கணும் அப்படின்றத இன்டெரக்டாக சொல்லும் போது உங்கள் நகை தான்ன்ற ஆதாரத்தை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு சில பேங்க்கில் டார்கெட் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இந்த கவர்மெண்ட் பேங்க்லலாம் ஒரு சில நேரம் நகைக்கடன் போய் நிற்கும் போது ஒரு சிலர்லாம் இழுத்தடிக்கிறாங்க, ஒரு சிலர், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில எம்ப்ளாய் எம்ப்ளாயிஸ் வந்து இழுத்தடிப்பாங்க, ஒரு சில எம்ப்ளாயி வந்து ஒழுங்காக வந்து கண்டுக்க மாட்டாங்க, இப்படியெல்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் நகை தான்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மேனேஜரு, ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயி, ஒரு சிலர் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில கஸ்டமர்ஸை பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு சில பஞ்சாயத்துகளை பேங்க்கில் கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்கள் நகை தான் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற ரூல் என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான ரூல் அப்படின்னு வந்து தோணலை. உங்களுடைய ஒப்பீனியனும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நகைக்கடன் வாங்கணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு கேரட்டு இல்லை அதற்கு மேலே இருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் நகைக்கடன் வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து நகைக்கடைகளில் இருபது கேரட் தங்க நகை அப்படின்றது இருக்குது, இருபத்தொன்று கேரட் இருக்குது, பதினெட்டு கேரட் இருக்குது, பத்தொம்போது கேரட் இருக்குது. இன்றைக்கி நகையினுடைய விலைவாசி அதிகமாக இருக்கும்போது மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பதினெட்டு கேரட்டு நகையே வச்சு நம்ம வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பதினெட்டு கேரட் நகை அப்படின்றது ஒரு பெண்ணுக்கு போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் அந்த பெண்ணினுடைய குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வறுமையோ ஒரு பிரச்சனையோ வரும்போது அதை எடுத்துகிட்டு போய் அடகு கடையில் இல்லை வந்து பேங்க்கில் வந்து கொடுத்துட்டு வந்து கடன் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்து அனுப்பும் போது இருபத்தி ரெண்டு கேரக்டருக்கு மட்டும்தான் வந்து நகைக்கடன் கொடுக்கப்படும் அப்படின்னா இன்றைக்கி பதினெட்டு கேரக்டர் பத்தொம்போது கேரக்டருக்குலாம் வந்து நகைகள் வந்து வித்துட்டு இருக்காங்க கடைகளில். ஸோ அப்போ அந்த நகைகள்லாம் மக்கள் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வாங்கி வச்சிருப்பாங்க ஒரு சிலர். இப்போ வாங்கி வச்சவங்க என்னவா நினச்சி வாங்கி வச்சிருப்பாங்க, கோல்டுன்றது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் வாங்கி வச்சிருப்பாங்க. திடுதிப்புன்னு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா அதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற நோக்கத்தில் தான். அப்படி இருக்கும்போது இருபத்தி ரெண்டு கேரக்டர் இல்லை அதற்கு மேலே மட்டும்தான் நகைக்கடன் கொடுக்கணும் அப்படின்னா அது எந்த விதத்திலும் நியாயம்? நீங்கள் டிஜிட்டல் கோல்டு வந்து வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த டிஜிட்டல் கோல்டுக்கு உங்களால் நகைக்கடன் வாங்க முடியாது, அது ஓகே. ஆனால் நீங்கள் கோல்டு காயின் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஐம்பது கிராம் வரைக்கும் தான் கோல்டு காயினுக்கு நகைக்கடன் வாங்க முடியும். ஜென்ரலாகவே வந்து இந்த கோல்டு காயினுக்கு வந்து நகைக்கடன் அப்படின்றத ஒரு சில பேங்க் மேனேஜர் டார்கெட் இது பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு சில பிரைவேட் செக்டாரில் என்ன பண்ணுவாங்கன்னா கோல்டு காயினுக்கு நகைக்கடன் கிடையாதுன்னா அதை டாலராக மாற்றுவாங்க. ஒரு ஹோல் போட்டு அதை டாலர் மாதிரி மாற்றி அதற்கு வந்து நகைக்கடன் கொடுக்கறது அப்படின்றது ஒரு கல்ச்சர் வந்து போயிட்டு தான் இருக்குது. எப்பா தங்க காசு வச்சிருக்கியாப்பா அதை டாலராக மாற்றுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து பண்ணுவாங்க. நகை கடன் வாங்குற நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஐம்பது கிராம் வரைக்கும் அப்படின்றதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. என்ன ட்விஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேங்க்ல வாங்கின தங்க காசுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஐம்பது கிராமாக இருந்தாலும் சரி நகைக்கடன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்ல வராங்க, இப்போது நகைக்கடையில் வாங்குற ஆபரண நகைகளுக்கு கடன் இருக்குது. ஆனால் நீங்கள் நகைக்கடையில் ஒரு தங்க காசு வாங்கிட்டு போய் அதை போய் வந்து அடகு வைக்கணும் கடன் வாங்கணும்னா முடியாது. அப்போ நகைக்கடைகளெல்லாம் வந்து என்ன கோல்ட் காயின் எதுவும் போலியாக விற்கிறாங்களா, இல்லை பேங்க்கில் மட்டும் அந்த தங்க காசை வந்து எதுவும் செவ்வாய் கிரகத்துலேருந்து ரெடி பண்ணி வைக்கிறாங்களா? அப்போ ரெண்டையும் தானே ஒத்துக்கணும். இப்போ தங்க காசு அது ஐம்பது கிராமுக்கு தான் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு பேங்க்கில் போய் ஐம்பது கிராம் ஹஸ்பண்ட் வைப்பாங்க, இன்னொரு பேங்க்கு போய் ஐம்பது கிராம் ஒய்ஃப் வைப்பாங்க. ஸோ அப்படி ரெண்டு பேர் பேரில் வந்து மேட்ச் பண்ணி பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லை ஒரு சில இடங்கள்ல வந்து ப்ரைவேட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா டாலர் மாதிரி மாற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பேங்க்கில் வாங்கின தங்க காயினுக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் கடன் தருவோம் அப்படின்னா ஏன் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனுக்குள்ளே கோல்டு காயின் வச்சுக்கிறவங்கள தள்ளுறீங்க? ஏன்னா இன்றைக்கி கோல்டு காயின் அப்படின்றது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத தாண்டி இந்த செய்கூலி சேதாரம்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு பர்சன்ட்டு பதினெட்டு பர்சன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழ சுத்த வைக்கிறாங்க ஒரு சில கடைகளில் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் என் பொண்ணு கல்யாணம் பையன் கல்யாணம்னா இந்த கோல்டு காயினை நான் வந்து கோல்டாக மாற்றிக்கிறேன் அப்படின்ற எண்ணத்தில் தான் நிறைய Middle Class வந்து இந்த தங்க காசை சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு புயலை கிளப்புறது எந்த வகையில் நியாயம்? இப்போது உங்ககிட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை இருக்குது அப்படின்னா அந்த கொரோனா டைம்லலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா எண்பதாயிரம் வரைக்கும் வந்து நகை கடன் அப்படின்றது ஒரு சில பேங்க்கில் வந்து தந்தாங்க. நீங்கள் ரெகுலராக வந்து அந்த பேங்க் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா அந்த எண்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ஒரு சில ப்ரைவேட் செக்டாரில் என்ன பண்ணாங்கன்னா எண்பதாயிரம் வரைக்கும்லாம் கொடுத்தாங்க. ஒரு சில நேரம் டார்கெட் இருக்குது, இல்லை வந்து நகையினுடைய அந்த ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சால் எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி மூவாயிரம் வரைக்கும் ஒரு சில ப்ரைவேட் செக்டாரில் வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ ஆர்பிஐ வந்து என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு நகை வச்சுருந்தீங்கன்னா அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் உங்களுக்கு நகைக்கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில பேங்க்கில் வந்து எழுபது சதவீதம் கொடுக்குறாங்க, ஒரு சில பேங்க்கில் வந்து எண்பது சதவீதம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அப்படியே வந்து மார்ஜின் வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, ஒரு எழுபத்தஞ்சுன்றது எண்பதாக தேவைப்படுது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரைவேட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்து நம்ம ஏரியாலே வந்து அடகு கடைலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போவாங்க. ஸோ அவங்ககிட்ட போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வட்டி விகிதம்ன்றது அதிகமாக இருக்கும். இருபது சதவீதம்பாங்க, பதினெட்டு சதவீதம் சொல்லுவாங்க, ஆளாளுக்கு ஒரு விதத்தில் வந்து வைப்பாங்க. அப்போது ஒரு சிலர் ரெகுலர் கஸ்டமராக இருக்காங்க, ரொம்ப வருடமாக இருக்காங்க, கரெக்டாக இதுக்கு முன்னாடி கடன்கள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம்ன்றது கொடுத்துட்டு தானே இருந்தாங்க. அதையே வந்து இப்போ எழுபத்தஞ்சு சதவீதமாக மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, நகை என்னுடைய விலை வந்து திடுதிப்புன்னு வந்து டக்குன்னு குறைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து எப்பா நகை விலையே வந்து குறைஞ்சிருச்சு, நம்ம எதுக்கு போய் பேங்க்கில் போய் மீட்டணும், வெளியே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டாமே விட்டுருவாங்க அப்படின்றதுக்காக எழுபத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. இது மற்ற ரூல்ஸை விட இது ஓகேன்னு தோணுது. இப்போ நகையை வந்து வச்சு கடன் வாங்கும் போது நகைக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து உருவாக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டை உருவாக்குறது பேங்க்கில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி, அது மட்டும் இல்லாமல் இந்த கோல்டு அப்ரைசர் படித்தவங்களாம் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோல்டை ஃபோட்டோ எடுக்கிறது மட்டும் இல்லாமல் கோல்டில் தங்கத்தினுடைய தரம் எவ்வளவோ இருக்குது, ஸோ கோல்டில் வந்து எவ்வளோ வந்து கல் இருக்குது, கோல்டு எங்கேயாவது வந்து அடி வாங்கியிருக்கா இல்லை கருத்து போயிருக்கா, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து அந்த நகை சர்டிஃபிகேட்டில் ப்ராப்பராக பிளான் பண்ணுவாங்க. அதுலேயும் ஒரு சில இடங்கள்லாம் என்ன சொல்லியிருக்குன்னா அரக்கு எவ்வளோ இருக்குது, உலோக கலவை எவ்வளோ இருக்குது, இப்படி எல்லா டீட்டெயிலையும் வந்து நோட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ராப்பராக நோட் பண்ணுறது அப்படின்றது இப்போ நகைக்கடைகள்லையும் இவ்வளோ நோட் பண்ணி தான் விற்கிறாங்களா? ஏன்னா இதில் குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு சில பேங்க்குகளில் இப்போ டவுனில் ஒரு சில பேங்க் இருக்குது, இல்லை வில்லேஜில் ஒரு சில பேங்க் இருக்குன்னா அவங்கள்ட்ட எவ்வளோ காசு இருக்குன்றதை பார்த்து நகைக்கடன் கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா இந்த நகைக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியும், தொண்ணூ தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் நகை எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, இல்லை ஒரு லட்ச ரூபாய்க்கு நகை எடுத்து போயிருப்பீங்க, ஐம்பத்தாயிரம் தான் கொடுக்க முடியும், அறுபதாயிரம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து டிமாண்ட் வைப்பாங்க. இவனுக்கு தேவை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அப்படி இருக்கும்போது பேங்க்ல இந்த மாதிரி ஒரு சில நேரம் டிமாண்ட் வைப்பாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த நகைக்கு வந்து தரச்சான்றிதழ் ரெடி பண்ணணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து வரும்போது இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் இருக்கக்கூடிய பேங்க் எம்ப்ளாயிகளுக்கு தான் சாதகமாக இருக்குமே தவிர இதுலேயும் காமன் மேன் வந்து பாதிக்க தான் படுவாங்க. எப்பா தங்க காசோட ரேட்டு வந்து எங்கேயோ இருக்குது, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா தங்க காசுகள்லையோ கோல்ட்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நான் ரீசெண்டாகவே வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் வெள்ளிகளில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதில் அதோடைய ரேட்டு அரௌண்ட் ஒரு நாற்பது ரூபா கிட்ட இருந்தது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நூற்றி பதினோரு ரூபாய் கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் வெள்ளியை வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட வெள்ளியும் பாருங்க டெவலப்மெண்ட் ஆகுது, அதனால வெள்ளியிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு சிலர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, வெள்ளியை போய் நம்ம பேங்க்ல போய் அடகு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வெள்ளின்றது பிரைவேட் செக்டார் வந்து ஒரு சிலர் நார்த் இந்தியன்ஸ் ஒரு சிலர் வந்து அடகு கடை வந்து வாங்கிக்கிறாங்க, ஆனால் அதனுடைய வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும். அப்போ இதை பேங்க்ல வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நமக்கு வந்து இந்த அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு எக்ஸ்பர்ட் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த விஷயத்தையே நான் அன்றைக்கி வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆர்பிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் டிக்ளேர் பண்ணாமல் அதை வந்து நம்ம டேரெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா வெள்ளி அப்படின்றதுனுடைய தேவையும் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இவி வெஹிக்கிள்லேருந்து ஆரம்பித்து இண்டஸ்ட்ரியல் எல்லாத்துலேயும் வந்து வெள்ளியினுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கிறதுனால வெள்ளியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் ஃபியூச்சருக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பர்ட் மூலியமாக கேள்விப்பட்டு தான் அந்த விஷயத்தை நம்ம ஷாபு த்ரீல வந்து சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஆர்பிஐயே வந்து என்ன டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா, உங்ககிட்ட வெள்ளி இருக்குது அப்படின்னா வெள்ளியை வைத்தும் அடகு வைத்து கடன் வாங்க முடியும். ஆனால் ஒரே ஒரு ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது ஹால்மார்க் வெள்ளியாக இருக்கணும், நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சதவீதம் வெள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்த ரூல்ஸ்லேயே வந்து நடுத்தர மக்களுக்கு ஏழைகளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிறது இந்த வெள்ளியையும் பேங்க்கில் அடகு வச்சுக்கலாம் அப்படின்றது தான். டீட்டெயில் லோன் அக்ரிமெண்ட் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய நகையினுடைய மதிப்பு என்னவா இருக்குது, அதற்கு எவ்வளோ வந்து கடன் கொடுத்துருக்காங்க, வட்டி வந்து மாதம் மாதம் எவ்வளோ கட்டணும், எது வரைக்கும் கட்டலை அப்படின்னா வட்டி கட்டாதப்ப ஏலம் விடப்படும். அப்படி வந்து ஏலம் விட்டாங்க அப்படின்னா ஏலம் விடுறதுல பேங்க்கில் வந்து எவ்வளோ காசு வந்து எடுத்துப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து எவ்வளோ காசு கொடுப்பாங்க, அந்த ஷேர் எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே டீட்டெயில் லோன் அக்ரிமெண்ட்டில் ப்ராப்பராக துல்லியமாக எழுதப்பட்டிருக்கணும், எழுதப்பட்ட விஷயத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது ரூல் வந்து போட்டிருக்காங்க. அந்த ரூல் வந்து சரியான ரூல் தான். நீங்கள் போடுற ரூல் எல்லாமே வந்து மிடில் கிளாஸ்க்கு வந்து பாதகமாக இருக்குது, ஏழைகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடக்கூடாது. நாங்கள் பணக்காரங்களுக்கும் ஒரு ரூல்ஸ் போடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரூல் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபர் வந்து ஒரு கிலோக்கு மேலே வந்து நகைக்கடன் வாங்க முடியாது அப்படின்ற ரூல் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு கிலோ நகை அப்படின்றது யார் வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பர் மிடில் கிளாஸே ஒரு சிலர் வச்சிருக்க மாட்டாங்க.
ரிச்சாக இருக்கிறவங்க மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் அவங்களுக்கு ரூல் போடுவோம்ல, நாங்கள் ஏழைகளுக்கு மட்டும் இல்லை, Middle Class மட்டும் இல்லை, நாங்கள் வந்து ஸ்ட்ரிக்டாக தான் இருப்போம் ரிச் பீப்புளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ரூல் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரூலை வந்து படிக்கும்போது எனக்கு வந்து தோணுச்சு. இப்போ ஒரு கிலோ ஒருத்தவங்க வச்சுருக்காங்க அப்படின்னா ஒரு பேங்க்கில் ஒரு கிலோ வந்து அடகு வச்சுருவாங்க. ஹஸ்பண்ட் வந்து ஒரு பேங்க்கில் அடகு வச்சுருவாரு. அடுத்து வந்து ஒய்ஃப் வந்து இன்னொரு இடத்துல போய் வைக்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு கிலோ வச்சுருவாங்க. அவங்க மாமியார் இருப்பாங்க, அவங்க மாமனார் இருப்பாங்க. அப்போ ஒரு வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க? அப்படி இருக்கும்போது அப்படி ஒவ்வொரு கிலோவாக வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு கண்ணில் வந்து வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் வைக்கலை, ரெண்டு பேருக்கும் பொதுவாக தான் செயல்படுறோம் அப்படின்றதுக்காக இந்த ரூல்ஸை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நகைக்கடனை அடைக்கிறதுக்காக பேங்க்கு கிட்ட போகிறீங்க, இல்லை ப்ரைவேட் செக்டார் கிட்ட போகிறீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் காசு கொடுத்தோன்னே நகையை வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து மெயின் பிரான்ச்சில் வச்சுருக்கோம், இங்கே வந்து லாக்கரில் இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு மெயின் பிரான்ச்சில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரேரு தான். ஸோ அப்படி சொல்லி உங்களுக்கு வந்து நகையை வந்து திருப்பி கொடுக்குறது ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னா, பேங்க் எம்ப்ளாயி வந்து ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு கொடுக்குறாங்க, இல்லை ப்ரைவேட்டில் இருக்கிறவங்க உங்களுடைய நகையை ஒரு வாரம் கழித்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எட்டாவது நாள்லேருந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ வந்து ரூல் போட்டிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கஸ்டமர்ஸை மட்டும் மக்களை மட்டுமே வந்து நாங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்ற வளையத்துக்குள்ளே வைக்கலை, நாங்கள் பேங்க் எம்ப்ளாயியும் வச்சுருக்கோம். இந்த நகை கடன் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களையும் நம்ம நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரூல்ஸ் வைக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக வச்ச மாதிரி தான் இருக்குது. ஆனால் யாருமே வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னா நகையை கையோடு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அது ஒரு நாளுக்குள்ளேயே வந்து அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்சிடும். அது ஏழு நாளெல்லாம் தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் நாங்கள் அவங்களுக்கும் ஒரு செக் வைக்கிறோம் பாருங்க ராஜா அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏழு நாளைக்கு மேலே ஆகி எட்டாவது நாள்னு வந்து பேங்க்கில் வந்து ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு காசு வந்து ஃபைனாக கொடுக்குற நடைமுறையெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது சும்மா வந்து போட்டிருக்கிற ரூல் மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ஸோ ஓவரால் இந்த ஒட்டுமொத்த ரூல்ஸை வந்து பார்க்கும்போது இதில் எதெல்லாம் நடைமுறைக்கு வரப்போகுதுன்றது வந்து தெரியல. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பில்லுன்னு சொல்கிறது அப்படின்றது நடைமுறைக்கு வர்றது இல்லாமல் இருந்தால் நல்லது அப்படின்னு வந்து தோணுச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷம் தாண்டும் போது வெறும் வட்டியை மட்டும் கட்டிட்டு ரெனியூ பண்ணுற நடைமுறை மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது வந்து நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி நீங்கள் இனிமேல் வந்து கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா பில்லை வாங்கி பத்திரமா வச்சுக்கோங்க. எப்படி வந்து நம்ம டென்த்து சர்டிஃபிகேட்டு டுவெல்த்து சர்டிஃபிகேட் எல்லாம் பத்திரமா வச்சுக்கிறோமோ அதே மாதிரி கோல்டு வாங்குற பில்லையும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நாட்டில் எப்போ வேணால் ரூல்ஸ் எப்படி வேணால் மாறலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு நகை கடன்களில் வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்கா, எப்பா இந்தந்த மாதிரிலாம் இருக்குப்பா பஞ்சாயத்து, அதையும் வந்து கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மீடியாவில் வரக்கூடிய இந்த கான்வர்சேஷன்ஸ், மக்களுடைய ஒப்பீனியன், இதையும் ஆர்பிஐ வந்து கணக்கில் எடுத்து இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் கண்டிப்பாக மாற்றங்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அதனால தான் உங்களுடைய கமெண்ட்டும் முக்கியம்னு சொல்கிறேன்.